நீர் மேலாண்மை இன்று அதுதான் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை பிரச்சனையாக நான் கருதுகின்றேன். கடந்த 50 ஆண்டு காலத்தில் ஆட்சியாளர்கள் நீர் மேலாண்மை பற்றி மறந்து விட்டார்கள். அதற்கு முன்பு கர்ம வீரர் காமராசர் அவர்கள் இருந்த நேரத்திலே 15 நீர் திட்டங்களை தொடங்கினார். 15 நினைத்து பாருங்கள். ஆனால் அதற்கு பிறகு வந்தவர்கள் அதை பற்றி எந்த அக்கறையும் கவலையும் இல்லை. நமக்கு மழை இருக்கிறது. சில பேர் நீங்க நினைப்பீர்கள், தமிழ்நாட்டில் என்ன மழையே கிடையாது. இல்லை, தவறான கருத்து. சென்னை, அதாவது தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம், அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி கோவையில் இருக்கிறது. அவர் சொல்கின்ற ஆய்வுகள், 30 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய சராசரி மழை 850 மில்லிமீட்டர். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய சராசரி மழை 950 மில்லிமீட்டர். 100 மில்லிமீட்டர் கூடுதலாக இன்னைக்கு மழை பெய்கிறது. அன்று மழை பெய்தது 42 நாள் நமக்கு பருவம், 2 பருவம், வடகிழக்கு தென்மேற்கு. 45 விழுக்காடு வடகிழக்கு, 37 விழுக்காடு, 45 விழுக்காடு வடகிழக்கு, 35 விழுக்காடு தென்மேற்கு, மீதி இருக்கின்ற மழை, மற்ற மழைகள். ஆனால் இன்று இந்த மழை 34 நாட்களில் பெய்கிறது. அன்று 42 நாட்கள், இன்று 34 நாட்கள். சொல்ல போனால் ஒரு மாதம். நீர் மேலாண்மைன்னா என்ன? இந்த ஒரு மாத மழையை சேமிச்சு அடுத்த 11 மாதத்திற்கு பயன்படுத்தணும். அதுதான் நீர் மேலாண்மை.